ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும்.
அமிதாப் மாமா.
சொல்றா மருமானே,
டேய் மாமா, நம்மட தலைவர் இந்த முறையா ஜெயிக்க வச்சே ஆகணும்டா மாமா. நாம
அவன் ஜெயிக்க வச்சு என்னடா செஞ்ச நமக்கு?
என்னடா
நாசமா போச்சு போ. ஒண்ணுலாம் போங்க. நீங்க செத்த பிள்ளை உங்க கீழே ஒண்ணுலாம் போயிடும் போங்க.
பைத்தியார நீ ஹாய்க்கிறாதே.
நாம ரெண்டு பேரும் அவனோட என்னடா இருக்கு இவ்வளவு காலமா?
ஓ,
அவன் நமக்குன்னு என்னடா செஞ்சான்?
நமக்கு ஒண்ணும் செய்யல, அதுதானே மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கான்.
எனக்கு சாப்பாடு தந்தானா?
ஆ?
எனக்கு சாப்பாடு.
வருத்தப்படுறியா? நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே. சும்மா மூஞ்சி எப்படி.
நான் சொல்றத கேள்றா மருமானே.
சொல்றா மாமா.
தலைவனோட கூட தெரிஞ்சமா, காசை வேண்டினமா, போஸ்டரை ஒட்டுறேன்னு சொல்லி பேர்ல, போஸ்டரை ஒட்டுறேன்னு சொல்லி பேர்ல காசை வேண்டிட்டு, காசை வேண்டி நம்மளை சேப்புக்க வச்சுட்டு நம்ம அசால்ட்டா இருக்கணும் மருமானே.
ஆ ஆ ம் ஆ
அவனுக்கு பின்னால நாம அவனுக்கு அரசியல் அரசியல்னு நாம போனோம்டா நமக்கு ஒன்றுமே இல்லாம போய்திரும், சாப்பாடும் இல்லாம போய்திரும்.
அதுக்கு தாண்டா மாமா சொல்றேன், அவனை ஜெயிக்க வச்சாதான், தலைவரை ஜெயிக்க வச்சாதான் நமக்கு எல்லாம் கிடைக்கும்டா மாமா. நம்ம
இப்ப வந்த உடனே நீ மனுஷன் வேண்டி கேட்டு பாரு,
அமிதாப் மாமா அவனை ஜெயிக்க வச்சே ஆகணும் தலைவரை. நாம
நம்ம நம்மட கெத்தோட இருக்கணும்டா.
தலைவர் வர்றா, தலைவர் வர்றா.
தலைவனை ஜெயிக்க வச்சே ஆகணும் இந்த முறை. நம்ம தலைவனுக்கு ஓட்டு போடுறது சரிதான், மக்களை எல்லாரையும் கூப்பிடணும்.
மானங்கிட்ட மானங்கிட்ட இவ்வளவு நேரம் என்ன கதையை காய்ச்சி போட்டு தலைவரை கண்டோன்னா காக்கா குடிக்கான்.
தலைவா
பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான்.
இல்ல கைய காட்டிட்டு வாரா, இவனை போய் நாம தலைவன் இருக்கேன்.
அதான் தலைவர் மவுசு தெரியுமா உனக்கு? தலைவா
வா தலைவா, தலைவா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தலைவரே வாங்களே, வாங்க தலைவரே, இதுல உட்காருங்க தலைவரே, இதுல உட்காருங்க.
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? ரைட்.
என்னமாய் போகுது நம்மளோட கட்சி விவகாரம் எல்லாம்?
நாம கட்டாயம் ஜெயிப்போம் தலைவரை.
இந்த முறை நாம தலைவரை ஜெயிப்போம், கட்டாயமா ஜெயிப்போம் தலைவரே.
தலைவரே இருங்க, தலைவரை முதல்ல பேசுவோம் இருங்க. இந்த முறை இந்த பிரதேசத்துல நீங்க ஜெயிப்பீங்கன்னு முழு உறுதியாக இருக்கும் நாங்க, அது கன்ஃபார்ம்.
அதுக்கு தலைவரே நான் இந்த மாமாட சிந்திக்கும் கூர்மை எனக்கு வந்துருக்கு தலைவரே. தலைவரே, நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு பக்கா பிளானோட வந்திருக்கேன் தலைவரே. தெரியுமா தலைவர்?
அப்படி என்ன பிளானோட வந்திருக்கிறீங்க இல்லையா?
அப்படி என்னன்னு கேளுங்களே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் இருக்கு, கோவில் இருக்கு, சரியா, பள்ளிவாசல் இருக்கு தலைவரே, எல்லாம் இருக்கு தலைவரே.
ம் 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 ஓ இருக்கி. என்ன இப்போ அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணுமா? ஆ ஆ ஆ ஆ
நடுவுல தலைவரே ஒரு சாமான் இருந்துச்சுன்னா எல்லா ஓட்டும் நமக்கு தான் தலைவரே.
அப்படி என்னடா நடுவுல இருக்கணும்?
ஆ இல்லை,
எனக்கு தெரியாத மாமா.
அப்படி என்ன ஷாமா?
அது என்னடா தலைவர், பாருவா பார நடுவுல வச்சோம்டா
ஆ
எல்லாம் குடியார ஓட்டு நமக்கு தான் தலைவரே. இந்த முறை நாம ஜெயிச்சிருவோம்.
உண்ட மூளை உண்மையிலே கிரேட்.
ஏண்டா நாயே, ஊருக்குள்ள கொஞ்சம் நெஞ்ச மரியாதை இருக்கு. ஒரு 10-15 போட்டாச்சு உளும்பண்ட மாதிரி நிலப்பாடுல இருந்துச்சு. நடுவுல ஒரு பாரை வச்சு அதையும் கெடுத்துடலான்னு பிளான் பண்ற என்ன?
இப்ப எல்லாரும் குடியார ஓட்டு தானே தலைவரே இருக்குது. அதுக்கு தான் நடுவுல பாரை வச்சா எல்லா ஓட்டும் நமக்கு தான். நாம வெற்றி சின்னம் வருவா கடப்பார் சின்னம்.
என்ன இவன் மிச்ச நேரம்
இந்த அமிதாப் மாமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு.
தம்பி ஒன்றுமே செல்லாம இருக்காரு.
கொஞ்சம் பொறுங்க தலைவரே, மாமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு, சொல்லுவாரு பொறுங்க. மாமா, அமிதாப் மாமா.
தம்பி என்னத்தை அவ்வளவு தீவிரமா சிந்திக்கிட்டு இருக்கிறீங்க?
அது இல்ல தலைவரே,
செல்ல போறான்னு நினைக்கிறேன்.
எங்கட ஊட்ட இருக்கிறவள் வந்தாள்டா ஏசுவாள்.
ஏ?
ஊட்ட தலைவரே வரும்போது நேத்து வஞ்சிர மீன் வேண்டினேன். அந்த சட்டியை சூடாக்க போட்டுட்டு வந்த தலைவரே, சூடா இருக்குமோ தெரியா, பத்தி பேச்சிருக்குமோ தெரியா, அதான் தலைவரே யோசிக்கேன்.
நீங்க இவ்வளவு நேரமா பழைய வஞ்சிர மீன் கறியத்தான் நீங்க சிந்திச்சிட்டு இருந்தே ஒழிய நம்மட கட்சியை முன்னேற்றத்தை பத்தியோ இவனு நானும் கதைச்சதை பத்தியோ உங்களுக்கு எந்த சிந்தனையும் இல்லை.
தலைவர், அதை விடுங்க தலைவர், நேத்து சாப்பிட்ட மீன் கறி வாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா தலைவரே?
இவனுங்களெல்லாம் வச்சுட்டு நாம அரசியல் நடத்தி எந்தைக்குடா நம்ம அரசியல்ல முன்னேற?
தலைவரே பசிக்குது தலைவரே.
ரெண்டு பேரும் எடுங்கடா, கட்சி வேலை கொஞ்சம் கிடக்கு, அதை போய் பாப்போம்.
அத மர பாப்போம் தலைவரே, வளர்த்து வேலையை பாருங்க தலைவரே, பசிக்குது. அப்பால மத்த வேலையை தெளிவா செய்யலாம் தலைவரே. பசி வந்துடு தலைவரே.
சரி, எடுங்க, போ.
அதெல்லாம் சரி தலைவரே, வஞ்சிர மீன் எல்லாம் மர சாப்பிடலாம் தலைவரே. இப்ப நீங்க ஜெயிச்சா மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க தலைவரே நீங்க?
வாங்கடா இங்க. நீங்க ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா என் கூட இருக்கிறீங்க?
10 வருஷமா இருக்கேன் தலைவர் உங்க கூட.
10 வருஷமா இருக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்?
ஒன்றுமே செய்யல. ஒன்றுமே செய்யல.
அதைத்தாண்டா மக்களுக்கு செய்ய போறேன். வாங்கடா போறதுக்கு.
Johnny Johnny yes papa, telling lies no papa, open your mouth.
நடங்க தலைவரே.
வாங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
இந்த காட்டுக்குள்ள யாரு இருக்கா? இந்த காட்டுக்குள்ள
இந்த அவர்த்த ஒரு குடில் இருக்கு தலைவரே, அங்க நமக்கு 2 ஓட்டு இருக்கு தலைவரே. அங்க போனோம்டா. வாங்க தலைவரே போவோம். மெதுவா நடந்து போங்க.
நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்ப.
இந்த வருஷம் வந்த மாட்டாய், நீ நம்ம 5 வருஷத்துக்கு பூர்வம் இந்த பக்கம் வருவோம்.
சரி சரி வா போ பாப்போம்.
அதானே? சாராய போத்தல் எல்லாம் கொடுக்குறான் இந்த முறையில.
ஓ எல்லாம் எல்லாம் செய்யறான் எல்லாருக்கும்.
ஏண்டா சாராயத்தை கொடுத்தா தான் தலைவரை ஓட்டை நாம கைப்பற்றலாம் தலைவரே.
இங்கால ஏரியாக்கு சாராயம் கொடுத்தா தான் வெல்லலாம்.
சாராயம் தான்
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்ப தலைவரே. சாராயத்தை நாம போன முறை மாதிரி நேரத்துல குடிச்சோம்னா அந்த குடியார பயலால் என்ன செய்யறாங்கன்னா குடிச்சு போட்டு தலைவரே காலத்தால வெறி தெரிஞ்ச உடனே மறந்துடுறாங்க தலைவரே.
விலை
ராவைக்கு 12 மணிக்கு சாராயத்தை வாங்கி கொடுத்தோம்னா காலத்தால 8 மணிக்கு அவன் ஒழும்பாக்க வெறியுடைய ஒழும்பா நம்மளோட ஞாபகம் இருக்கும் தலைவர். எப்படின்னு
அது சரி, விலை குறைஞ்ச பட்ட சாராயம் எது இருக்கு?
அதெல்லாம் மறுவ பார்ப்போம். இப்ப எலெக்ஷன் வார டைம்ல பார்ப்போம். முதல்ல வாங்க ஓட்டை கேட்போம் போய்.
காசு கூட பேத்துருண்டா.
விளங்கா? தட்டுங்க தலைவர் கதவை உங்களோட கையால முதல் முதலா.
தம்பி தம்பி.
என்ன வாரு பின்னுக்கு நீங்க வாரு.
தலைவரே பொம்பளைலாம் பஜார்ல தலைவரே, ஆம்பளைலாம் அறுப்படை வேலை. வாங்க தம்பி வாங்க.
என்ன என்ன
இது இவரை தெரியுமா? இவர் தான் நம்மளோட தலைவர். விளங்க இந்த முறை எலெக்ஷன்ல தலைவர் நிக்காரு. தலைவர் நிக்காரு சரியா? இவர் எப்படி சொன்னா தம்பி, எங்கட தலைவர் வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த ஊருக்கு பல பொது சேவைகளை செஞ்சிருக்காரு. விளங்குகா?
என்ன சேவை செஞ்சீங்க இந்த ஊருக்கு?
இந்த ரோட்டு போட்டிருக்காரு, ஊர் வாசல் கட்டி கொடுத்திருக்காரு, குமர்ற வாழ்க்கையெல்லாம் கெடுத்திருக்காரு.
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
குமரையெல்லாம் வாழ வச்சிருக்காரு.
ஆ
மறுவா பள்ளிவாசல் கட்டி கட்டி கொடுத்திருக்காரு. அந்த காசை கமிஷன் அடிச்சு அந்த காசையெல்லாம் எடுக்கல, கட்டி கொடுத்திருக்காரு.
ஆ எடுத்து ஆ ஆ
ஸ்கூல் கட்டி கொடுக்குற லோக்கலோட எல்லாம் போட்டு இந்த நல்ல ஒரிஜினல் ஓடா வாங்கிட்டு வந்து போட்டு மக்களையெல்லாம் நல்ல இது செஞ்சிருக்காரு தலைவர். பாத்தீங்களா? தலைவர் சிரிச்ச வாயன் அப்படித்தான் இடிப்பாரு.
ம்
என்ன புகழ்ந்து அவன்கிட்ட காய்க்கிறியா இல்ல என்ன கேவலப்படுத்த பாக்கிறியா?
தலைவரை உங்களை பத்தி பக்காவா செஞ்சுட்டு இருக்கேன் தலைவர். இந்த ஓட்டு இந்த ஊட்டு ஓட்டு உங்களுக்கு தான் தலைவரே.
அப்ப நான் இந்த ஊட்டாக்களோட நான் கதைக்கல, நீ ஏன் டீலிங்க பேசி முடி.
நானே முட்டிக்க பாருங்க தலைவரே. பாருங்க பாருங்க, எங்க தலைவர் மட்டும் இந்த முறை ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னு வைங்க, இந்த ஊருக்கு விமோசனமே கிடையாது. விமோசனம் தான் இந்த ஊருக்கு. விளங்க தலைவர் அவர் சாதாரணமான ஆள் இல்ல, 3ஆம் ஆண்டுவா படிச்சிருக்காரு. ஆனா நல்ல பிரைன் ஆளுக்கு மூளை கூட. உங்களோட ஓட்டு தயவு செய்து எங்கட தலைவர் கோடாலி பிடிக்கே நீங்க போட்டுருங்க சரியானே?
போட
கோடாலி புடி தலைவர் சின்ன மறந்துடாதீங்க. கோடாலி புடி சின்னத்துக்கு போடுறீங்க. தலைவரை நாம ஜெயிக்க வைக்க.
தம்பி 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 கொஞ்சம் நிறுத்து. அந்த விட்ட மம்மாட்டி புடிண்டா, இந்த விட்ட வந்து கோடாலி புடி.
மம்மட்டி பிடிக்கும் தவறுதலா சொல்லிட்டு ரெண்டு புடி தானே தவறுதலா வாயில வந்துட்டு வேற மம்மட்டி புடிக்கி போட்டுருங்க சரியா? எலெக்ஷன் அண்டு காலையில வாரீங்க, ஓட்டு பூத்துக்கு வாரீங்க, தலைவர் பேரை சொல்லி மம்மட்டி பிடிக்க ஒரு குத்து குத்துறீங்க.
நான் நிக்க மாட்டேனே, ஊர்ல நிக்க மாட்டேன் எலெக்ஷன்.
ஏன் எங்க என்ன விசேஷமா எங்கேயும் போறீங்களா?
ஆ நான் இந்த ஊர்லயே தம்பி, நான் வெளியூர்.
இல்ல தலைவரே, அரை மணி நேரமா வசனம் பேசி
உன்னை நம்பிதானே நான் வந்த, நீ தானே இந்த வீட்டோட ஓட்டு ரெண்டு இருக்கின்ற. இந்த ஏரியா மக்கள் தொகுதி உனக்கு தானே கணக்கு தெரியும். எத்தனை ஆயிரம் பேர் இந்த தொகுதியில இருக்கா, அந்த தொகுதியில எத்தனை ஆயிரம் பேர் இருக்கா, அந்த உனக்கு தானே தெரியும்.
இல்ல தலைவரே, இப்ப என்ன பிரச்சனைன்னா இந்த குடியில எல்லாம் தலைவரை நம்ம ஊர் கட்டிக்காரன் சொல்லி எல்லாம் ஆசை வாங்கிட்டு வந்து அரசாங்கத்துட்டு எல்லாருக்கும் குடி கட்டி கொடுத்த தலைவரே. இப்ப இந்த குடிக்கார என்ன செஞ்சாண்டா வெளியூரான கொண்டு வந்து வாடகை கேட்க வச்சு கூட அவன் வித்து போட்டு ஓட்டான் தலைவரே.
அப்ப இதுக்கு முதல் இருந்தாக்கள் இருக்கணும் தானே இங்க.
அவன் தான் இவனுக்கு வாடகை கொடுத்துட்டானே.
அப்படியா?
இப்போ ஊருக்குள்ள ஒருத்தரும் இல்ல தலைவரே. யார் தலைவரே இப்ப நமக்கு ஓட்டு போட போறா?
பாவா
ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கு வெளியூரான எல்லாம் கொண்டு வந்து நம்ம ஊருக்கு வாடகைக்கு வச்சு என் ஓட்டு எங்க போடுற?
பாவா சாராயத்தை வண்டி கொடுத்து கள்ள ஓட்டையாச்சு போட்டு வெள்ள பார்க்கணும் இந்த முறை.
சரி வாங்க தலைவர், அடுத்த வீட்டுக்கு போவோம்.
இல்லை எலெக்ஷன்ல இந்த முறை வெண்டாத்தான் நமக்கு மரியாதை.
ஆமாலா ஜெயிச்சிருவோம் தலைவர், ஜெயிச்சிருவோம்.
அல்ல புனா பாட்டா போடுறா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? யாரா அது ரெண்டு பேர் வாரே? எலெக்ஷன் வந்துட்டு தானே, இனி இருக்க விட மாட்டானு. வரட்டு.
தலைவர் தலைவர் தலைவர்
இவன் வேற கொடுக்குற காசி மேலதிகமா கத்திட்டு. ஐயா வாங்கல ஐயா.
ஆ யாரப்போ என்ன பூ வந்தே?
என்ன தெரியாதா சொக்கலிங்க ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன என்ன ஞாபகம் இல்லையா?
எங்க கண்ட வாய்தாகி யாவும் இல்லையா அம்பி? யார் அம்பி நீ?
தலைவர்
நான் சொல்ல போறது ஒன்றும் உனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் நான் சொல்றேன் நீ கேளு.
உங்களுக்கு தெரியாதா?
தெரியாத யார்?
பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய தலைவர்.
என்னது தலைவர்?
என்ன தலைவரே?
என்னத்துக்கு தலைவரா?
ஓ
என்னத்துக்கு இல்ல ஐயா, நான் தான் பார்லிமெண்ட் அரசாங்கம்.
ஆ ஆ சத்தமா கதா போ, எனக்கு காது ஒன்று விளக்கு இல்ல.
அரசாங்கம் அரசாங்க பார்லிமெண்ட் உறுப்பினர் நான்.
அரசாங்கம்
போன வருஷம் எனக்கு போன முறை ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வச்சீங்களே.
ஓடு இல்ல தம்பி, குடிசையில இருக்கேன் தம்பி.
वाह क्या सीन है, वाह क्या सीन है।
விளங்குது அங்க பாரு, ஓட்ட குடிசை தம்பி, ஓடு இல்லாததுல நான் இப்படி இருக்கேன். செல்லாமே
தலைவரே
ஓட்டு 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 போட்டிருக்கிறீங்களா? பூத்துக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கிறீங்களா?
கடல்ல இந்த போட்டு ரெண்டு ஓடுது தம்பி.
ரெண்டு போட்டு ஓடுறவரு குடிலா.
இவனை விட நீ லூசா இருக்கிறியடா.
எந்த போட்டு இல்ல தம்பி, வாடகைக்கு விட்டு போட்டு இருக்கேன்னா அதுல வர வருமானத்தெல்லாம் திண்டு குடிச்சிட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயா என்ன ஞாபகம் இல்லையா? நான் உங்க வீட்டு புள்ள மாதிரி பழகுற ஆள்.
எம்ஜிஆர் எங்க வீட்டு புள்ள படம் எம்ஜிஆர் வா.
ஐயா, எங்க வீட்டு புள்ள எம்ஜிஆர் படத்தை செல்லல. நான் உங்க வீட்டு புள்ள மாதிரி புழங்கினேனே, ஞாபகம் இல்லையா? எப்படி எல்லாம் உங்களோட பழகிருக்கேன் ஐயா. நீங்க என்ன தூக்கி வளர்த்தாள் ஐயா. உங்களோட ஓட்டை எனக்கு தான் போடணும்.
ஏன் அப்பு இப்படி போய் சொல்றா? எங்கட வீட்டையில நீ வந்து இருப்பியா அப்போ?
அப்போ நீங்க அப்படி செல்லவானா, எங்க தலைவர் நீங்க விஷயத்த கொடுத்தாலும் குடிப்பாரு.
ஐயா தண்ணி எடுக்கலாமா?
விஷமா? பூச்சி மருந்து இருக்கு கொடுத்து ஆளை போட்டுருவோம். என்ன செஞ்சிருக்க? 5 வருஷமா ஆட்சியில இருந்திருக்கா, நமக்கு ஒன்றும் செய்யல. நாம ஓட்ட குடிசையில இருந்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க எப்படி இருக்கேன்னு. இவருக்கு இந்த ஷா வைக்கிறான் இடத்துக்குள்ள. தண்ணியா தார் அப்போ இந்தா அப்பு தண்ணி.
காலையில
இந்தா அப்பு, அப்போ இந்தா தண்ணி குடி அப்போ குடி.
என்ன சொன்ன, என்ன சொன்ன? என்ன உங்களோட கையால ஐயா நீங்க குடிச்ச தண்ணியை தந்தாலும் நான் குடிப்பேன்.
குடி அப்போ.
தலைவர் அப்படித்தான் தலைவர்.
உங்களோட ஓட்டு எனக்கு தான். தண்ணி ஒரு சாங்கமா இருக்கு. ஒரு மாதிரி எனக்கு சுத்திட்டு வருது.
சோலி முடிச்சு.
அம்மா, அடே, டேய் கிழட்டு பயலே, தலைவருக்கு என்னத்தடா கொடுத்த நீ?
நீதானே அப்போ சொன்ன விஷத்தை கொடுத்தாலும் குடிப்பான்னு. வயலுக்கு அடிக்கிற பூச்சி மருந்துடா அது.
அடே கிழட்டு பயலே, இந்த தலைவரை நீ கொல்ல போயிருக்கியா? தலைவரை காப்பாத்தி ஆகணும்.
No, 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 no.
துணைங்க, இந்த குடிசையில நான் இருக்கேன் இவ்வளவு காலமா, இது உங்கள கண்ணுக்கு விளங்கல. இப்ப எலெக்ஷன் ஓட்டுண்டா டக்குனு வந்துடுவீங்க எங்கனக்கிட்டு. பாத்தீங்களா, இந்த குடிசையில ஓட்ட குடிசையில நான் இருக்கேன். பூச்சி மருந்து தானே குடிச்சிருக்கேன், சாக மாட்டான். எவ்வளவு கெதியா தூக்கிட்டு ஓடுறா. <laughs> யாரு எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர்? நான் உன்னை அறிந்தால் நீ என்னை அறிந்தால் உலகத்தை போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும்.
வா, வா.
வா, வா, தலைவன் ஜெயிச்சுட்டான். நம்ம தலைவன், தலைவன் ஜெயிச்சுட்டான். தலைவன் விட்டு இருப்பான். வா, வா, வா. காசை கீசை வேண்டிக் கொள்ளலாம். வா, வா, வா. தலைவன் ஜெயிச்சுட்டான். தலைவரே, தலைவரே, தலைவரே.
தலைவரே, தலைவரே, சீக்கிரம் எடுங்க, நாம ஜெயிச்சிட்டோம். நீ சாமான் ஜாக்கெட் எல்லாம் ஏத்துறதுக்கு லொரிய வர சொல்லியிருக்கேன். குயிக்கா எடுக்கணும். எல்லாம், எல்லாம், எல்லாம் உடுப்பு சாமான் எல்லாம் மடிச்செடுங்க. நாம இனி போறது.
தலைவரே!
வந்துட்டாங்க. வந்துட்டாங்க.
தலைவரே, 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 நாம ஜெயிச்சிட்டோம் தலைவரே.
நாம ஜெயிச்சிட்டோம் தலைவர்.
தலைவரே, நாம ஜெயிச்சிட்டோம்.
தெரியும், தெரியும், பதறாதீங்க.
ஜெயிச்சிட்டோம்.
நாம ஜெயிச்சிட்டோம்னு உங்களுக்கு முதல் எனக்கு தெரியும்.
இப்ப மக்களுக்கு என்ன தலைவரே செய்ய வர்ற, செய்யற நாம?
மக்களுக்கெல்லாம் ஒண்ணும் செய்யறல்லடா.
கொழும்புல ஊடு தந்திருக்கேன், உடுப்பு சாமான் எல்லாம் மடிக்க சொல்லிக்கேன், சாமான் எல்லாம் லொரி வருது ஏத்துறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து லொரியில சாமான் எல்லாம் ஏத்துருங்க.
அப்ப நாங்க பட்ட கஷ்டம் கஷ்ட கஷ்டம் துன்பம் துயரம் இதெல்லாம் எங்க போற?
இதெல்லாம் எங்கேயாச்சும் போங்க. கொழும்புல ஊடு தந்துட்டான், லொரி வருது, சாமான ஏத்திடணும். விளங்குதா? ஆளு கையாண்ட ரூபாய் காசு ஊட்ட கொடுத்தீங்க, வாங்கி எடுங்க, சாமான ஏத்தி விடுங்க. இனி அடுத்த 5 வருஷத்துக்கு பிறகு இந்த ஊர் பக்கம் நான் இனி வருவேன். விளங்குதா?
தலைவரே, எங்களை நடு தெருவுல விட்டு போட்டு போறானே தலைவர்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.